வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. PSTM, அதாவது person studied in Tamil medium, அதில் ஒரு 20% இடஒதுக்கீடு இருக்குல்ல, அது சம்மந்தப்பட்ட சில திருத்தங்கள். ஸோ இதோட ஹிஸ்ட்ரி பார்க்கணும் அப்படின்னா, ஸோ இந்த PSTM அப்படிங்கிறது இந்த தமிழ் வழி கல்வியில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஹாரிசான்டல் ரிசர்வேஷன். ஒவ்வொரு இதுலேயும் பிசியில் உண்டு, எம்பிசியில் உண்டு, எஸ்சியில் உண்டு, BC Muslim, SCA, ST, general எல்லாத்துலேயும் இந்த 20% இடஒதுக்கீடு உண்டு. ஆரம்பத்தில் எப்படி இருந்தது அப்படின்னா, நிறைய பேர் GROUP-1 service வரைக்கும் DEO எல்லாமே வாங்கி போயிருக்காங்க. எப்படி அப்படின்னா, என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு தேர்வு எழுதுறீங்க, இப்போ GROUP-1 தேர்வு எழுதுறீங்க. GROUP-1க்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டப்படிப்பு முடிச்சிருக்கும். அப்போ அந்த பட்டப்படிப்பு தமிழ் வழியில படிச்சிருந்தா, இதே நீங்க வந்து GROUP-4 தேர்வு எழுதுறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன், தகுதி என்ன அப்படின்னா 10வது, அந்த 10வது தமிழ் வழியில படிச்சிருந்தா. இதே DEO examination, district educational officer, மாவட்ட கல்வி அதிகாரி அப்படின்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா பிஜி தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தா போதும். ஸோ இந்த மாதிரி இருந்தது. அப்போ இதற்காக சில பேர் வந்து இதை வந்து கரஸ்பாண்டன்ஸ்ல படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அப்படின்னு அது கேஸ் போட்டு அதுக்கப்புறம் அதை மாற்றம் கொண்டாந்தாங்க. அந்த மாற்றம் கொண்டாந்ததுல இருந்து ஒரு அதுக்கு முன்னாடி, அந்த மாற்றம் கொண்டாந்ததுக்கு முன்னாடி வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு சிஸ்டம் கொண்டாந்தாங்க. அது நல்ல சிஸ்டம். அதுதான் அப்புறம் பின்னாடி வந்து அந்த தீர்ப்புல இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி, தீர்ப்புல அப்படி சொல்லப்படவில்லை, அப்படி சொன்னாங்கன்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து ஜீவோ மாத்துறாங்க. ஆரம்பத்துல என்னவா இருந்தது அப்படின்னா, 10வது தமிழ் மீடியம் படிச்சிருக்கணும், 12வது தமிழ் மீடியம் படிச்சிருக்கணும், அதாவது 12வதுனா அதுக்கு ஈக்குவலண்டா உள்ளது எல்லாமே. அதற்கப்புறம் வந்து டிகிரி தமிழ் மீடியம் படிச்சிருக்கணும், பிஜி தமிழ் மீடியம் படிச்சு. இப்போ GROUP-1 அப்படின்னா 10வது தமிழ் மீடியம், வேற எதை பத்தி எல்லாம் தேவையில்லை, 12வது தமிழ் மீடியம், அதற்கப்புறம் டிகிரி தமிழ் மீடியம் இப்படி இருந்தது. ஆனா இந்த நீதிமன்ற உத்தரவுகளை பேஸ் பண்ணி என்ன பண்ணாங்க அப்படின்னா, 1வதுல இருந்து தமிழ் மீடியம் படிச்சு, ஒரு வகுப்பு தமிழ் மீடியம் படிக்கலைன்னா கூட PSTM eligible இல்லை. அதே மாதிரி தனித்தேர்வர்கள், இங்கேயும் பாத்தீங்கன்னா தனித்தேர்வர்களுக்கும் இங்கு திரும்பவும் அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. தனித்தேர்வர்கள் யார் எழுதுறா அப்படின்னா மாற்றுத்திறனாளிகள், பெண்கள், ஏழை எளிய மக்கள், அவங்க தான் இந்த தனித்தேர்வர்களா எழுதுறாங்க. பள்ளிக்கு செல்ல முடியாது, வேலைக்கு போயிட்டு படிக்க வேண்டிய சூழ்நிலை அப்படின்னு இருக்கிறவங்க. இப்போ அவங்களுக்கு இதுல இது இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்க்க. அப்போ சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ சைல்டு லேபரா இருந்து இடையில சேர்ந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம கொடுக்கணும் கொடுக்கணும், இதை மாத்துங்க மாத்துங்கன்னு பல வருடங்களாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதன் தொடர்ச்சியாக அதன் பயனாக இப்ப மாத்திருக்கிறாங்க. இன்னும் சிலவற்றை மாற்ற வேண்டும், நல்லது பண்ணியிருக்கிறாங்க. பட் இன்னும் சில விஷயங்கள்லாம் பண்ணணும், அது என்னன்றது பார்க்கலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா சில திருத்தங்கள். இப்போ ஜிஓ, இப்போ இந்த ஜிஓக்கே ஒரு ஜிஓ போட்டாங்க. என்ன அப்படின்னா, இனிமேல் ஜிஓ எல்லாமே அரசாணைகள் எல்லாமே தமிழ்ல தான் இருக்கணும் அப்படின்னு 2 நாளைக்கு முன்னாடி சொன்னாங்க. அதனால இது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல இருக்கு. இல்லைன்னா நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஆங்கிலத்துல தான் இருந்தது. PSTM ஆங்கிலத்துல தான் இருக்கு. இது வந்து மனிதவள மேலாண்மை துறையால் வழங்க, இது வந்து 15/4/2026. இந்த ஜிஓ போட்ட அந்த 15/4/2025 இது மனிதவள மேலாண்மை துறை. இங்க உள்ள செக்ரட்டரி பிரகாஷ் IAS அவர்கள், ஸோ அவர்களோட கிட்டத்தட்ட 1 hour வந்து இதுல உள்ள எல்லா பிரச்சனைகளும் சொல்லிட்டு TNPSCல என்னென்னலாம் பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறதுக்கு அது எல்லாமே அப்படியே தொகுத்து கொடுக்கப்பட்டுள்ளது. எல்லா விஷயங்களையும் இன்க்ளூடிங் என்னது, தமிழ் மீடியத்துல ஒழுங்கா போறதில்லை, தமிழ் மீடியத்துல வந்து மதிப்பெண்கள் ஒழுங்காக போடுறதில்ல. அப்புறம் ஏஜ் ரிலாக்ஸேஷன், அன்னைக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷனுக்காக அன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றம், அந்த சட்டமன்றத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா போய் அட்டன் பண்ணோம். உள்ள எப்படி நடக்குது அப்படிங்கிறத சட்டமன்றத்தில் அன்னைக்கு இந்த டிஸ்கஷன்ஸ் எல்லாமே பேசிகிட்டு இருந்த எல்லாமே எம்எல்ஏக்கள், நம்ம சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் பேசுறது எல்லாமே அன்னைக்கு போய் நேரடியாக அங்கே பார்த்தோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இவங்க திரு பிரகாஷ் IAS அவர்கள், இவங்க ரொம்ப ரொம்ப நாலேஜபிள் பர்சன், எல்லாமே புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ நல்ல நிறைய, அது மட்டும் கிடையாது, மாற்றுத்திறனாளிகளுக்கு என்னென்னலாம் பிரச்சனைகள், குறிப்பாக இந்த ஸ்கிரைப்ல இருந்து அதுக்கப்புறம் வந்து ஏஜ் லிமிட்ல இருந்து இந்த மாதிரி TNPSCல இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளை எல்லாமே வந்து நான் என்னென்னலாம் இது வரைக்கும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோமோ அது எல்லாமே வந்து பேசணும். அது எல்லாமே நீங்கள் லெட்டராக கொடுங்க அப்படின்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் அது லெட்டராகவும் வந்து கொடுத்துருக்கு. நம்ம தேர்வர்களின் கூட்டமைப்பு பாஷா அவர்களோட தான் போய் எல்லாத்தையும் பார்த்தோம் அவரை. ஸோ எல்லாமே டிராஃப்ட் பண்ணி எல்லாமே GROUP-1 ஏஜ் ரிலாக்ஸேஷன்லேருந்து எல்லாமே கொடுத்துருக்கு. இது எல்லாமே நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால அவர் வந்து ஒரு சிறந்த மனிதர், ஒரு மனிதவள மேன்மை துறையோட செக்ரட்டரியாக இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள், நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வரிசையாக வந்துகிட்டு இருக்கும். TNPSC சேர்மனும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்டிவாக, ப்ரோ ஆக்டிவாக நிறைய பண்ணி இப்போ இதை பொறுத்த வரைக்கும் இது வந்து திருத்தங்களை வெளியிட்டிருக்கிறாங்க. என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நில ஒளி பள்ளிகளில் பயின்றவர். அந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அடல்ட் எஜுகேஷன் சொல்லுவாங்க, சின்ன இருட்டு பள்ளிக்கூடம். காலைல வேலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து நில ஒளியில தான் படிப்பாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் நம்ம இப்போ சொன்ன மாதிரி பாதிக்கப்பட்டவர்கள் பள்ளிக்கு சேராமல் அப்புறம் வந்து பள்ளிக்கு சேர்ந்திருப்பாங்க. 2ல இருந்து 2லயோ 3லயோ 4லயோ ஒன்றாவது படிக்காம அந்த மாதிரி நிறைய குடும்ப சூழ்நிலையால் அந்த மாதிரி படிப்பினை தொடர முடியாமல் நேரடியாக 8ஆம் வகுப்பு, 10, 11 வகுப்பு அந்த மாதிரி பண்ணவங்க அவங்களுக்கு என்ன அப்படின்றத பற்றி சொல்கிறாங்க. அதை ரொம்ப கவனமாக பாருங்க. இது ஏற்கனவே இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் இந்த 3ஆம் வகுப்பில் தொடர்ந்து பயிற்சி பெற்றவரை வந்து முதன்மை தேர்வுக்கு அனுமதிக்குமாறு சொல்கிறாங்க. அது இந்த நில ஒளி பள்ளியில் பயின்றவர்களுக்காகவும் அதை பேஸ் பண்ணி தான் இந்த திருத்தங்கள் வெளியிடப்பட்டுள்ளது. இப்போ முக்கியமாக நம்ம திருத்தங்கள் என்னன்னு பார்க்கலாம். 1ஆம் வகுப்பு முதல் தொடர்புடைய பணி விதிகளின்படி நேரடி நியமன முறைக்கென வரையறுக்கப்பட்ட கல்வி தகுதி வரையில் முழுவதுமாக தமிழ் வழி கல்வியில் பயின்றவர்கள் மட்டுமே, அதாவது யாரு வந்து எலிஜிபிள் PSTM அந்த 20% அப்படின்னா 1வதுல இருந்து படிச்சிருக்கணும். இப்போ வந்து DO எக்ஸாமினேஷன்ல 1வதுல இருந்து 12வது வரைக்கும் படிச்சிருக்கணும், அப்புறம் UG படிச்சிருக்கணும், அப்புறம் பிஜி படிச்சிருக்கணும், அப்புறம் BEd படிச்சிருக்கணும். இதே GROUP-1 அப்படின்னா 12வது வரைக்கும், அப்புறம் டிகிரி படிச்சிருக்கணும், GROUP-1 GROUP-2 போன்ற தேர்வு. அப்புறம் இதர மொழிகளை பயிற்று மொழியாக மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து வேற மொழி படிச்சிருக்கலாம், இங்கிலீஷில் படிச்சிருக்கலாம், ஆனால் தேர்வு மட்டும் தமிழில் எழுதியிருந்தா அவங்களுக்கு இந்த இடஒதுக்கீடு தகுதி உடையவர் அல்லர்னு சொல்றாங்க. தகுதி வராது PSTM. ஆனால் இங்கே ஒன்று இதை ஜியோ ஃபுல்லாக படிக்கும்போது ஒரு முக்கியமான விஷயத்த அதில் மென்ஷன் பண்ணலை. அது என்ன அப்படின்னா, தமிழ் மீடியத்துக்கு ரிசர்வேஷன் வாங்குறவங்க தமிழில் தான் தேர்வு எழுதணும் அப்படிங்கிறத எங்கேயும் மென்ஷன் பண்ணலை. ஆனால் இங்கே பாருங்க, இவர் வேற பயிற்று மொழியும் தமிழில் எழுதுனவங்களுக்கு எலிஜிபிள் இல்லைன்றாங்க. இது எவ்வளோ முரண்பாடுது. ஓகே, இதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்குவோம். ஆனால் PSTM வாங்குறவங்க தமிழில் தானே எழுதணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கணும்ல.
அது எங்கேயுமே சொல்லப்படவில்லை. ஆனா தமிழ் ஆசிரியர்கள் எப்படி இருக்கணும்ல அந்த ஜீவோல சொல்லி. அடுத்து ரொம்ப முக்கியமானது, 1ஆம் வகுப்பு பள்ளியில் சேராமல் வயதின் அடிப்படையில் கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் 2 முதல் 8 வரையிலான வகுப்புகளில் நேரடியாக பள்ளிகளில் சேர்ந்து தமிழ் மொழியினை பயிற்று மொழியாக கொண்டு பயிற்சி தேற்றவர்களும் பிற மாநிலங்களில் தமிழ் மொழியினை பயிற்று மொழியாக கொண்டு பயின்று பின்னர் தமிழ்நாட்டில் தங்களது கல்வியினை சேரும் வகுப்பிலிருந்து தொடர்ந்து தமிழ் வழியில் பயின்றவர்களும் மேற்படி முன்னுரிமை வழங்கப்பட தகுதியுடையவர்கள் ஆவார். இது யாரெல்லாம் அப்படின்னா 2ல இருந்து 8 வரைக்கும் டைரக்டா நீங்க சேர்ந்து. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, சில பேர் 1வது இங்கிலீஷ் மீடியம், நல்லா புரிஞ்சுக்கணும், 1வது இங்கிலீஷ் மீடியம், ஆனா 2ஆம் வகுப்புல இருந்து தமிழ் மீடியம் ஃபுல்லா படிச்சிருக்காங்க, அவங்க எலிஜிபிளா அப்படிங்கறத பத்தி இங்க சொல்லவில்லை. இது 2ஆம் வகுப்புல நேரடியா சேர்ந்தவங்க, அவங்க 1ஆம் வகுப்பு சேர்ந்ததை மறைச்சிட்டு வேணா பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்க உள்ள லூப் ஹோல்ல சொல்றேன். அடுத்து பிற மாநிலங்கள்ல வேலை படிக்கிறாங்க. அந்த பிற மாநிலங்கள்லயும் நீங்க படிக்கும்போது தமிழ்ல தான் நீங்க வந்து என்னவா இருக்கணும், மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனா இப்படி இருந்து இங்கேயே வந்து அதை தமிழ் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் இருந்தீங்கன்னா நீங்க எலிஜிபிள். அப்ப அங்க பிற மாநிலங்களில் தமிழ் மீடியம் இருக்கணும், இருந்தா தானே படிக்க முடியும். ஸோ அவங்க தகுதியுடையவர் ஆவான்னு சொல்றாங்க. இதெல்லாம் எங்க இருந்து வாங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து தொடக்க கல்வி 1ல இருந்து 5ங்கிறது தொடக்க கல்வி, நடுநிலைங்கிறது 8 வரைக்கும், உயர்நிலைங்கிறது 10 வரைக்கும், மேல்நிலை பள்ளினா 12 வரைக்கும். அங்க உள்ள தமிழ் ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள் வந்து இதை வந்து சான்றிதழ் அடிப்படையில் கொடுக்கணும். உயர்கல்வியை பொறுத்த வரைக்கும் 12வதுக்கு மேலனா தொழிற்பயிற்சி நிலையம். இங்கே ஒரு பிரச்சனை, இதை இந்த பிரச்சனையும் சால்வ் பண்ணவே இல்லை. என்ன சால்வ் பண்ணல இந்த பிரச்சனை அப்படின்னா, ITI diploma படிச்சவங்களுக்கு யாருக்கும் PSTM கொடுப்பது கிடையாது. அப்படி யாராவது PSTM வாங்கியிருக்கீங்களா சொல்லுங்க. நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், யாருக்குமே கிடைக்கல. அப்படி யாராவது வாங்கியிருந்தா நீங்க சொல்லுங்க, கிடைக்கல. தொழிற்பயிற்சி நிலையம். அதே மாதிரி கல்லூரி, பல்கலைக்கழக முதல்வர், அவங்க பதிவாளர், ரெஜிஸ்டர், இவங்க வந்து சான்றிதழ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க மற்றவங்களுக்கு, கல்லூரியில் படிக்கிறவங்களுக்கு. ஆனா பாவம், இதுல தொழிற்கல்வி ITI படிச்சவங்களாம் தமிழ்ல தான் எழுதுறாங்க, டிப்ளமோ படிச்சவங்களும் தமிழ்ல தான் எக்ஸாம்ஸ் எழுதுறாங்க. ஆனா அவர்களுக்கு தமிழ் வழி கல்வி PSTM சான்றிதழ் கொடுக்கப்படுவதில்லை. அடுத்து பள்ளிக்கு செல்லாமல் தனித்தேர்வர்களுக்கு கிடையாதுன்னு சொல்றாங்க. இது ரொம்ப தவறுங்க. மாற்றுத்திறனாளிகள் பள்ளிக்கே வர முடியாதுங்க. அவங்கெல்லாம் எப்படிங்க படிப்பாங்க? மூவே பண்ண முடியாதவங்களாம் எவ்வளவு பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் தனித்தேர்வர்களா வந்து படிக்கிறாங்க, எழுதியிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு படிச்சிருக்கிறாங்க. நான் படிக்கும்போது, நான் பள்ளியில படிக்கும்போது, நான் வந்து அரசு பள்ளியில துவரங்குறிச்சியில படித்தேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னா போற வழியில வந்து பாத்தீங்கன்னா திண்ணையில உட்காந்து படிச்சுக்கிட்டு கதை எழுதிக்கிட்டு இருப்பார். இப்ப இருக்கக்கூடிய பிரபல மனுஷ்ய புத்திரன் அவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாற்றுத்திறனாளி. அவர்லாம் வந்து பாத்தீங்கன்னா தனித்தேர்வராக தான் எழுதி எக்ஸாம்ஸ் பாஸ் பண்ணார். அப்பவே கதை இதெல்லாம் எழுதிக்கிட்டு. அப்போ இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு வேற வழியே கிடையாது. அவங்க வந்து பாத்தீங்கன்னா தனித்தேர்வராக தான் எழுதுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து படிக்க முடியல, ஃபுல்லா வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ரொம்ப கஷ்டப்பட்ட வறுமையான சூழ்நிலை. அவர் வந்து வேலை பார்த்துட்டு படிச்சுட்டு இருப்பார். அவர் வந்து எலக்ட்ரிக்கல் கடையில வேலை பார்த்து. ஸோ அப்போ அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த தனித்தேர்வர்கள் இந்த மாதிரி எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லி தனித்தேர்வர்கள் பிரைவேட்டா எழுது. ஆனால் இதுல என்ன தெரியுமா ஒரு முரண் அப்படின்னா, கல்லூரியில வந்து தனியா எழுதுறாங்க தெரியுங்களா, கரஸ்பாண்டன்ஸ்ல படிக்கிறாங்கல்ல, அது கிட்டத்தட்ட அது தமிழ்ல நீங்க இங்க வந்து பள்ளியில தனித்தேர்வர்னு சொல்றோம், அங்க வந்து கரஸ்பாண்டன்ஸ்னு சொல்றோம். போறதே கிடையாது, நேரா எக்ஸாம்ஸ்க்கு தான் போய் எழுதுறது. அவங்க வந்து எலிஜிபிள். எப்படி புரியல. ரைட். இதே 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, இந்த 11 இப்ப சேர்க்கிறாங்க. அப்பெல்லாம் 11ங்கிறது தேவையில்லை. இப்போ 11ங்கிறதுனால அந்த 11னாலேயே நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்கு. சரி, 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதியிருக்காங்க பள்ளியில் படிச்சு, அதுக்கப்புறம் அது ஃபெயில் ஆயிட்டாங்க, அதுக்கப்புறம் போய் தனி தேர்வு எழுதுனா அவங்க வந்து முன்னுரிமை வழங்க இது PSTM கிடைக்கும் அப்படின்றாங்க. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவங்க கொடுத்தானே ஆகணும். ஃபெயில் ஆயிட்டாங்க அப்புறம் போய் எழுதுறதுக்கு ஸ்கூலில் நீங்கள் சேர்க்க மாட்டீங்கல்ல, அவங்க எப்படி தனி தேர்வராக தானே போய் எழுதணும். அடுத்து இந்த மாதிரி நீங்கள் PSTM நிறைய இடத்துல போலி சான்றிதழ் வாங்குறாங்கல்ல. இப்போ மாற்றுத்திறனாளிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹியரிங்கு இதெல்லாம் வந்து எனக்கு கேட்கல அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட் வாங்குறாங்க, லோ விஷன் வாங்குறாங்க. ஸோ இது வந்து உறுதி செய்யுதுன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் கரெக்ட். அடுத்து இது ரொம்ப முக்கியமானது. சிலது ஸ்கூல் படிச்சிருப்பீங்க, அந்த பள்ளிக்கூடத்தை மூடி இருப்பாங்க, நீங்கள் போய் யார்கிட்ட வாங்குறதுன்னு நிறைய ஆஸ்பிரன்ஸ் கேட்பாங்க. நான் சொல்லியிருப்பேன் எல்லாமே இதே தான். அவங்க DEO அவங்கள போய் பார்க்கணும், மாவட்ட கல்வி அலுவலர் அல்லது வந்து முதன்மை CEO இவங்களை பார்த்தா அவங்க வந்து எப்படி வாங்கணும்னு சொல்லுவாங்க. கல்லூரிகளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த யூனிவர்சிட்டியோட ஏதாவது அட்டாச் ஆயிருக்குல்ல, அந்த யூனிவர்சிட்டியோட பதிவாளர் அவங்கள்ட்ட வந்து நீங்கள் வாங்கிக்கணும். ரெஜிஸ்ட்ரார் தான் அங்கே யூனிவர்சிட்டி. அது மாதிரி இனிமேல் சர்டிஃபிகேட்லேயே ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் அதுலேயே குறிக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதிலேயே குறிச்சிட்டு அவங்களுக்கு தனியாக போய் இந்த சர்டிஃபிகேட் வாங்கணும், இதுக்காக கஷ்டப்பட்டு போய் வாங்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. இதில் இன்னொரு விஷயத்தை சேர்த்துருக்கிறாங்க, தமிழ் ஆசிரியர்கள் யாரு அப்படின்னு. தமிழ் ஆசிரியர்களாக யாரை நியமிக்கலாம் அப்படின்னா அவங்க கிராஸ் மேஜராக இருக்கக்கூடாது. பள்ளியிலையும் கல்லூரிகளிலும் தமிழ் பாடத்திற்கான ஆசிரியர்களாக நியமிக்கிறது யார் அப்படின்னா தமிழ் இலக்கியத்தில் கல்வி தகுதி பெற்றவர்களை மட்டுமே தான். இப்போ சில பேர் வேற BSc மேத்ஸ், BSc physics படிச்சுட்டு அதுக்கப்புறம் MA Tamil படிக்கலாம்ல, அப்படி படிச்சவங்களாம் எலிஜிபிள் கிடையாதுன்னு சொல்றேன். இதெல்லாம் ஓகே. அதுக்கப்புறம் இந்த PSTM வந்து எங்கெங்கெல்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டேஜஸ் ஆஃப் the எக்ஸாமினேஷன்லையும் பண்ணணும். ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ, வேற எந்தெந்த ஸ்டேஜ் இருந்தாலும் எல்லாத்துலையும் பண்ணணும்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதோட சர்டிஃபிகேட் எந்தெந்த மாதிரி ஃபார்மேட்ல வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்லையும் கொடுத்துருக்காங்க, இங்கிலீஷ்லையும் கொடுத்துருக்காங்க. College, industrial training institute or college அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமானது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த PSTMல ரொம்ப முக்கியமானது வந்து தனித்தேர்வர்களுக்கு கொடுக்கணும். இன்னமும் சொல்லிட்டு இருக்கேன், இது கொடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த டிப்ளமோ அல்லது ITI இந்த படிச்சவங்க இவங்கெல்லாம் தமிழ்ல தாங்க எழுதுறாங்க, இவங்களுக்கும் PSTM இதை எப்ப திருத்த போறாங்க. அப்புறம் PSTMனா அதுல இருக்கிறவங்க கண்டிப்பா அந்த டெஸ்கிரிப்டிவ் தேர்வு, அப்ஜெக்டிவ் விட்டுருங்க, அதை கண்டுபிடிக்க முடியாது. டெஸ்கிரிப்டிவ் தேர்வு வந்து கண்டிப்பாக தமிழ்ல தான் எழுதணும் அப்படின்னு சொல்லணும். ACF, group 1, DEO, other 2 2A mains, group 2 mains, இதை எப்போ அமெண்ட்மெண்ட் பண்ணுவாங்கன்னு பார்க்கலாம். உங்களுக்கு என்ன கோர்ஸ் சம்பந்தப்பட்ட என்ன தகவல் அது இருந்தால் அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. ஃபர்ஸ்ட் டைம் அந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிரவும். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்கு, பாருங்க. நன்றி.